ஏழை மக்களுக்கு ஒரு நாள் வாழ்க்கையை கழிப்பதே மிகவும் சிரமம். இதற்கு மத்தியில் கொடூர நோய்களும் வந்துவிட்டால் அவர்களால் என்னதான் செய்ய முடியும்? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கையேந்தவே கூடாது என வைராகியத்துடன் வாழ்பவர்களே ஏழைகள். ஆனாலும் புது புது நோயால் பாதிக்கப்பட்டு இதற்கு மேல் கையேந்துவதைத் தவிர வழியில்லை எனும் அளவுக்கு தள்ளப்பட்டிருப்பது விதியின் கொடுமை என்றுதான் கூறியாக வேண்டும்.
25 வயசு பொண்ணு சார், வாழ்றதுக்கு எவ்வளவு ஆசைப்படுது சார். என்ன மருந்து ஊற்றி கொன்றுங்கன்னு கேக்குது சார். எங்களால பார்க்க முடியலைங்க சார். கண்ணுல எங்க புள்ள உயிரை மட்டும் காப்பாத்தி கொடுத்துருங்க சார். எங்களுக்கு அது மட்டும் போதுங்க சார்.
பெரம்பலூர் மாவட்டம் கவுல்பாளையம் கிராமம் காளியம்மன் நகரை சேர்ந்தவர்கள் சவுந்தரராஜன் தனலட்சுமி தம்பதியர். கல் உடைக்கும் கூலி தொழிலாளர்களான இவர்களுக்கு லதா, விஜயா, வேம்பு, ஸ்னேகா என்ற 4 மகள்களும் மணிகண்டன் என்ற மகனும் உண்டு. இவர்களில் மூன்றாவது மகளான வேம்பு என்பவருக்கு கழுத்து பகுதியில் சூட்டுக்கொப்பளம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் சிறிய அளவிலான காயம் இருந்த நிலையில் தற்போது பெரியதாக கழுத்து முழுவதும் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறது. கடந்த வருடம் அதே பகுதியை சேர்ந்த தர்மா என்பவர் வேம்புவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கழுத்தில் உள்ள காயம் பெரிதாகவே மனைவியை அவரது தாயார் வீட்டில் விட்டு தனியே சென்றார். காதல் கணவனின் ஆதரவும் இன்றி எந்தவித பொருளாதார பின்னணியும் இன்றி தாயாரின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் வேம்பு தனக்கு மருத்துவ சிகிச்சைகள் கிடைக்காதா என ஏங்கி வருகிறார்.
எங்க எங்கேயோ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலைஞ்சிட்டேங்க சார். எங்களால பார்க்க முடியலைங்க சார். எங்களை பார்க்குற அளவுக்கு வசதி இல்லைங்க சார். ஒரு பையன் மட்டும் சம்பாரிச்சு, எங்க அக்கா பையன் மட்டும் சம்பாரிச்சு 5 பேர் உட்காந்து சாப்பிடணும், எப்படி சார் பார்க்க முடியும்? எங்களால் அலைஞ்ச அளவுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் அலைஞ்சு பார்த்துட்டேங்க சார். எங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்கம் முதல்வர் ஐயா தாங்க சார் எங்களுக்கு பார்த்து எங்க பாப்பா உயிரை மட்டும் எங்களுக்கு காப்பாத்தி கொடுத்தா போதுங்க சார். நாங்க வேற எதுவுமே கேட்கலைங்க சார். எங்களுக்கு அது மட்டும் காப்பாத்தி கொடுத்தா போதுங்க சார்.
சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, அடையார் புற்றுநோய் மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை என ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் சென்று சிகிச்சை பெற்ற போதும் கொப்பள பாதிப்பு குறையாதிருந்தது. ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த வேம்புவின் பெற்றோர் இதற்கு மேல் கடவுளும் உதவும் நல்லுள்ளம் கொண்டவர்களும் ஆளும் அரசும் தான் காக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளனர். தாகம் வந்தால் தண்ணீர் கூட குடிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட இளம்பெண்ணின் நோய்க்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருணை உள்ளம் கொண்டு உதவ வேண்டும் என குடும்பத்தார் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.